ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அங்காடி தெருவில் சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து எல்லாருக்குமே எப்போவுமே தேவைப்படுற முகப்பு தாலி செயின் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் அண்ட் வேஸ்டேஜோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாலி செயினோட முகப்போட தேவை வந்து எப்போதுமே வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம எந்த நகை வாங்குறோமோ இல்லையோ தாலி செயின் வந்து கண்டிப்பாக வாங்குவோம். ஸோ அதனால தான் அந்த வீடியோஸை நிறைய கிரியேட்டர்ஸ் வந்து திரும்ப திரும்ப போடுறது, அப்பப்போ என்ன ட்ரெண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நானுமே இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இதில் இந்த ஃபஸ்ட்டு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி கிராமில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இந்த ட்ரே ஃபுல்லுமே வந்து ஓரளவுக்கு அந்த கிராமில் தான் வந்து இருக்கும். வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு டென் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென் பர்சன்ட்ல இருக்குது, டுவெண்ட்டி த்ரீ கிராமில் இருக்குது. உங்களுக்கு டேகே நான் கிளியராக காமிச்சிருக்கிறதுனால தனியாக டேக் வந்து போடலை கேப்ஷனில். ஸோ இது வந்து ஒரு மூணு பூ வச்ச மாதிரி இருக்கிற ஒரு முகப்பு, சரடு டைப்பில் வந்து இந்த செயின் வந்து உங்களுக்கு வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராம், அதாவது ஃபஸ்ட்டு இந்த மூணு சவரனில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஆன்டிக் ஃபினிஷில் வந்து இருக்கும். மேட் பாலிஷில் ஒரு பிளாக் ஆன்டிக் வச்சு ஹைலைட் பண்ண மாதிரி இருக்கிற டிசைன்ஸ் இது. ரெகுலராக ஸ்டோன் முகப்பு வேண்டாம் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கிளியர் ஸ்கின் டோன் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக எடுப்பாக வந்து காமிக்கும். கொஞ்சம் நம்மள டஸ்கி ஸ்கின்ஸ் இருக்கிறவங்க வந்து ஸ்டோன்ஸ் வந்து போகிறதும் ப்ளஸ் ரெகுலர் கோல்டு போகிறதும் பெஸ்ட்டு. நல்லா ஃபேர் கிளியர் ஸ்கின் இருக்கிறவங்க இந்த மாதிரி போனோம் அப்படின்னாக்கா அவங்களோட நெக்கில் இந்த முகப்பு மட்டும் தனியாக வந்து தெரியும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. உடனே இவங்க இதுதான் போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இவங்க இதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் ஜஸ்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்குது, ரெண்டு சைடும் அந்த பால் முகப்பு மாதிரி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ மூணு கிராம்லேயே இது வந்து வந்திருக்கு. இது வந்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரனில் தான் இந்த முகப்பு வந்து இருந்தது. ஸோ இப்போ லைட் வெயிட்லேயுமே இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. சாமி முகப்பு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக ஒரு ரெட் கலர் ஸ்டோன் மட்டும் வச்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து மயில் வச்ச மாதிரி, மாங்காய் வச்ச மாதிரிலாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் வருது. அஞ்சு சவரனில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே thirty nine gram thirty nine gram அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏடி ஸ்டோன்ஸ் ரூபி ஸ்டோன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது ரியல் ரூபி வந்து கிடையாது. அவங்களுக்கு இந்த நார்மல் ஏடி ஸ்டோன் மாதிரி தான் வரும். நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது ஸ்டோன் வெயிட் வந்து இன்க்ளூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டோன் வெயிட் வந்து இன்க்ளூட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முகப்பு செயினை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கிற ஸ்டோனுக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் சார்ஜ் வச்சுருப்பாங்க. இப்போ பர் கேரட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு கேரட் மூணு கேரட் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு பத்து கேரட் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். சில ரொம்ப ஹெவியான ஸ்டோன்ஸ் இருக்கிற கலெக்ஷன்லலாம். ஸோ இது வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பும் பூவும் மாற்றி மாற்றி இருக்கிற மாதிரியும், ஒரு சைடு வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸும் ஒரு சைடு வந்து பியூர் ஒயிட் ஸ்டோன்ஸும் இருக்கிற மாதிரி இருக்கிற கலெக்ஷன் தான் இது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையோட முகம் மாதிரி இருக்குது. ஒரு சைடு பார்க்குறப்ப மயில் மாதிரி வந்து இருக்குது. ஏடி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு பிங்க் கலர் வந்து வச்சு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே தேர்ட்டி கிராமில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. அதாவது நாலு சவரன் அந்த மாதிரி, நாலு சவரன் கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. தேர்ட்டி ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொடை மாதிரி, அதாவது ஒரு லக்ஷ்மி வந்து கொடுத்துட்டு மேலேயும் கீழேயும் அந்த கொடை ஜிமிக்கியோட கான்செப்டில் வந்து வந்தது இல்லையா, ஜோதிகா டைப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கிறது தான். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஜிமிக்கி மட்டும் இல்லாமல் ட்ரையாங்கிள் ஜிமிக்கி மாதிரியும் சென்டரில் வந்து லக்ஷ்மி கொடுத்து அதை ஒயிட் ஸ்டோன் வச்சு ஹைலைட் பண்ணுற மாதிரியுமே இருக்குது. இது வந்து ஒரு டியூப் முகப்பு. டியூப் முகப்பில் இந்த மாதிரி கலர் ஸ்டோன்ஸ் வந்து ப வச்சு பண்ணியிருக்காங்க. இப்போ க்ரீன் ஸ்டோன் வச்ச கலெக்ஷன் இது. இது வந்து அந்த குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ், அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனையுமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்க மாட்டேன். எது நிறைய பேர் பிக் பண்ணுறாங்களோ அதை அவங்க கிட்ட கேட்டு, அதாவது இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் உங்களுக்கு பிக் பண்ணி அதோட கிராம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா thirty eight gram, thirty two gram, thirty six gram, forty one gram அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. இது வந்து டைமண்ட் கட் முகப்பு பற்றி சொல்லியிருந்தால அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக இந்த முகப்பு செயினை போடுறப்ப ஒரு டைமண்ட் போ முகப்பு வச்ச மாதிரியே ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இதோட ஸ்டோன்ஸ் வந்து பார்க்குறப்பவே தெரியுது, என்னால் கவர் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு கிளிட்டரிங்காக இருக்குது. நல்ல குவாலிட்டியான ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கிற ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த எல்லோ கோல்டுக்கும் அதுக்கும் ரொம்ப நல்ல எடுப்பாக தெரியுது. அடுத்து ஃபார்ட்டி ஒன் கிராமில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. இதில் வந்து நிறைய அந்த ஜிமிக்கி முகப்பு, அந்த ஜோதிகா முகப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆனதுல அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா twenty three twenty four again அந்த த்ரீ சவரனில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய டியூப் முகப்பு, பூ முகப்பு, சக்கரை முகப்பு, மயில் முகப்பு அப்படின்னு ஸ்பைரல் முகப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரேஞ்சுமே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கேஸ்டிங் பேட்டர்ன்லலாம் இப்போ லைட் வெயிட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற சில கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிராம் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வருது. உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து டென் பர்சன்ட் அப்படி வந்து வருது. இது ஒரு கேஸ்டிங் பேட்டர்னில் இருக்கிற ஒரு கலெக்ஷன்.
இதுவுமே வந்து ஒரு டான்சிங் கேர்ள் மாதிரி, ஒரு ஃப்ளவர் மாதிரி, டக்குன்னு பார்க்குறப்ப ஃப்ளவர் மாதிரியும் இருக்கும், டான்சிங் கேர்ள் மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது ஒரு ஹார்ட். நிறைய பேருக்கு அந்த ஹார்ட் வச்ச ஜுவல்லரி மேலே ஒரு பெரிய கிரேஸ் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். நெக்ஸ்ட் பார்க்குறது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் கிராமில் இருக்கிற டென் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இதில் வந்து மயில் ப்ளஸ் வந்து எனாமல் கொடுத்த டிசைனு, ரெகுலரான ஒரு கேஸ்டிங் பேட்டர்னில் ரெண்டு சைடும் பால் வச்ச மாதிரி இருக்கிற சில கலெக்ஷன். அதுக்கப்புறமா அந்த தேர் ஜுவல்லரின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த முகப்பில் ஃபஸ்ட்டு வந்து அந்த பால் முகப்பு அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் கிராமுக்கே எல்லாமே வந்து இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு டுவெல் கிராம்லேருந்தே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா இந்த ட்ரேல, இதுலயே டுவெல் கிராமில் இருக்கிற கலெக்ஷன்ஸ், அதாவது வந்து உங்களுக்கு ஒன்றரை சவரன்லையே முகப்பு. இதில் வந்து என்ன ஒரு சின்ன டிஸ்அட் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இல்லை நான் அடிக்கடி செயின் மாற்றுவேன் அப்படின்னாக்கா ஓகே. ஏன்னா நீங்கள் வந்து லைட் வெயிட்டில் வந்து போகிறப்ப இது வந்து சிக்ஸ்டீன் கிராமில் வருது பாருங்கள். ஸோ சிக்ஸ்டீன் கிராம் அப்படிங்கிறப்ப ரெண்டு சவரன். இதில் நீங்கள் அதிகமாக உருக்கள் வந்து போட முடியாது, கம்மியான உருக்கள், லைட் வெயிட்டான உருக்கள் அப்படி தான் போட முடியும். அப்போ இது வந்து கண்டிப்பாக ஒரு நாலு வருஷம் மாதிரி லைஃப் கொடுக்க தான் செய்யும். நீங்கள் நல்லா ஹெவியாக நிறையா மாங்காய், அதுக்கப்புறமா வாழை சீப்பு, குண்டு, பெரிய பெரிய உருக்கள் போட்டிங்கன்னாக்கா இது வந்து லைஃப் அந்த அளவுக்கு கொடுக்காது. ஸோ அதனால உங்களோட தாலியோட டிசைன் எப்படி அப்படி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒன்றரை சவரனுக்கே நிறைய வந்து முகப்பு தாலி செயின் கலெக்ஷன்ஸ் வந்து சரவணா ஸ்டோர் எலைட்டில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்கு போங்க. சரவணா எலைட்டுன்னு ஒரு டேப் இருக்கும். அதை டேப் பண்ணிங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் வீடியோஸ் வந்து மேக் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே வந்து வந்துடும். இந்த ஒரு சிங்கிள் முகப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சக்கரை முகப்பு. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இன் ஃபியூச்சரில் என்னெல்லாம் வீடியோஸ் வேணும் சரவணா எலைட்டில் அதையுமே மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. Thank you, bye.